விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் அப்படின்ற டாபிக். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து எப்போவுமே இருக்கும். கொஸ்டின் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, பார்த்துடலாம். இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் எப்படி இருக்கணும்னா, முதல்ல எழுவாய் இருக்கணும், அப்புறம் பயனிலை, இந்த ரெண்டுமே இருந்து வரலாம். எழுவாய், செய்படு பொருள், பயனிலை அப்படின்ற இதுலேயும் இருக்கும். மெயினாக எழுவாய் ஃபஸ்ட்டில் வரணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலை கடைசியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம கொஸ்டினை எந்த இடத்துல எழுப்பணும் அப்படின்னு பார்க்கும்போது, எழுவாய் பயனிலை வாக்கியத்தில் பயனிலையின் மீது தான் வினா அமைக்க வேண்டும். நீங்கள் பாட்டு ஃபஸ்ட்லேயே இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொல்லில் போயிட்டு அப்படியே அமைச்சு விட்டுறக்கூடாது. எதன் மேலே அமைக்கணும்னு கேட்டால் பயனிலை மீது தான். ஓகேங்களா? அந்த வினாவை எழுப்பணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வேலன் படித்தான் அப்படின்னு இருக்குது. வேலன் படித்தான் இருக்குங்களா? இப்போ இதில் வேலன் என்பது எழுவாயாச்சா, படித்தான் என்பது வினைமுற்று. ஓகேங்களா? அப்போ இதுதான் என்னன்னு கேட்டால் பயனிலை. இப்போ கொஸ்டின் எப்படி எழுப்பணும்னு கேட்டால் பயனிலையின் மீது தான் வினா அமைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? படித்தான். ஓகேங்களா? யார் படித்தான் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இந்த கொஸ்டின் எங்கே எழுப்பணும்னா, ஓகேங்களா, பயனிலை மீது தான் எழுப்பணும். இங்கே போயிட்டு படித்தது யார் அப்படின்னு கேட்கக்கூடாது. படித்தது யாருன்னு கேட்டால் படித்தவன் 10 பேர், 20 பேர், 100 பேர் கூட இருப்பான். வேலன் படிச்சிருப்பான், கமல் படிச்சிருப்பான், குணா படிச்சிருப்பான், யார் வேணாலும் படிச்சிருப்பான். அப்போ அந்த நம்ம போயிட்டு படித்தது யாருன்னு கேட்டால் கொஸ்டின் தப்பு. அப்போ பயனிலையின் மீது தான் என்ன பண்ணணும்? கொஸ்டின் எழுப்பணும். சரிங்களா? சரி பாருங்கள், யானை பிளிரியது. இங்கே பிளிரியது என்பது பயனிலை. ஓகேங்களா? சரி, இந்த இடத்துல என்ன பண்ணணும்? எது பிளிரியது அப்படின்னு சொல்லி கேட்கணும். எது பிளிரியது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் இருக்கா? அப்போ பயனிலையின் மீது தான் என்ன பண்ணணும்? கேள்வியை எழுப்ப போகணுமே தவிர இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுவாயில் போய் நீங்கள் கேள்வியை எழுப்பக்கூடாது. இப்போ எழுவாயில் எழுப்புறீங்கன்னு வச்சுங்க, எழுவாயில் எழுப்புறீங்கன்னு வச்சுங்க, யானை என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டால் யானை வந்து சாப்பிட போயிருக்கும், தண்ணி குடிக்க போயிருக்கும், கத்தும், டான்ஸ் ஆடும், என்ன வேணாலும் பண்ணும். அப்போ அது வந்து உங்களுக்கு கொஸ்டினாக வராது. இப்போ புரியுதுங்களா இந்த ரெண்டுமே? ஓகேங்களா? அந்த இங்கே நல்லா மேலே இருக்கிறதுலாம் எழுதி வச்சுருக்கோங்க, படிச்சுக்கோங்க. எழுவாய் பயனிலை வாக்கியத்தில் பயனிலையின் மீது தான் என்ன பண்ணணும்? வினா அமைக்க வேண்டும் அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இது பிடிச்சிக்கோங்க. பயனிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லை என வந்தால், ஓகேங்களா, பயனிலையின் மீது உண்டு இல்லை என வந்தால் என்ன பண்ணணும்னா அந்த பயனிலையோடு ஆ ஓ சேர்த்து வினா வரும். ஓகேங்களா? பயனிலை கூட, ஓகேங்களா, உண்டு இல்லை அப்படின்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? அந்த பயனிலையோடு நம்ம கொஸ்டின் எழுப்புறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா வினாவில் வந்து ஆன்சராக கொடுத்துருப்பான். பயனிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு வந்துருச்சுன்னா நம்ம கொஸ்டினாக எழுப்புறதுல ஆ போடலாம், இல்லைன்னா ஓ போட்டு சேர்த்து வினா வரும் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? திருக்குறளை போற்றாத நாடு இல்லை அப்படின்னு சொல்லி விடையை கொடுத்தாச்சு. ஓகேங்களா? திருக்குறளை போற்றாத நாடு இல்லைன்னு விடை கொடுத்துட்டோம். இப்போ இதுக்கு நம்ம கொஸ்டின் எழுப்பணும். எப்படி எழுப்பணும்? இங்கே என்ன வந்திருக்குது? திருக்குறளை போற்றாத நாடு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இல்லை உண்டுன்னு வந்துச்சா நம்ம என்ன பண்ணணும்? அந்த பயனிலை கூட ஆ ஓ போடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, திருக்குறளை போற்றாத நாடுண்டோ அப்படின்னு தான் கொஸ்டின் எழுப்பணும்.
திருக்குறளை போற்றாத நாடுண்டோ. அப்போ அந்த ஓ இங்கே சேர்த்து போடணும். இங்கே போயிட்டு திருக்குறளை போற்றாத நாடு எது அப்படின்னு கேள்வி எழுத முடியாது. இங்கே திருக்குறளை போற்றாத நாடு இல்லைன்னா எல்லா இடத்துலையும் போடுறா. ஓகேங்களா? அப்போ திருக்குறளை போற்றாத நாடு உண்டோன்னா நாடே இல்லை. இங்கே ஆன்சர் என்ன? நாடே இல்லைன்னு சொல்லி ஆன்சர் வந்திருக்குது. அப்போ நாடு உண்டோ அப்படின்னா எதுவுமே இல்லைன்னு ஆன்சர் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல திருக்குறளை போற்றாத நாடு எது அப்படின்னு போய் கேள்விலாம் கேட்டு உட்காந்துருக்க கூடாது. சரிங்களா? இதை பார்த்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் சென்னைக்கு போனான் அப்படின்னு இருக்குது. ராஜ் சென்னைக்கு போனான் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? என்ற விடைக்கு ராஜ் எங்கு போனான் என்று கேட்கணும். ஓகேங்களா? ராஜ் எங்கு போனான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இங்கே என்ன ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சென்னைக்கு யார் போனார் அப்படின்னு கொஸ்டின் எழுப்பி விட்டுறக்கூடாது. சென்னைக்கு யார் போனார்னா ராஜ் போயிருக்கலாம், ஓகேங்களா, கமல் போயிருக்கலாம், விமல் போயிருக்கலாம், யார் வேணாலும் சென்னைக்கு போவாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்குறான்? ராஜ் சென்னைக்கு போனான் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறதால ஓகேங்களா, ராஜ் எங்கே போனான்னு தான் கேள்வி வரணுமே தவிர இந்த இடத்துல போயிட்டு சென்னைக்கு யார் போனாங்கன்னா சென்னைக்கு ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் போயிட்டு இருப்பான். ஓகேங்களா? அதை நம்ம வந்து கேள்வியாக கேட்டிருக்கோம். அப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்களோ அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி தான், ஓகேங்களா, அந்த விடைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வினாவை அமைக்கணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இதை பண்ணி விட்டுறக்கூடாது. சரிங்களா? சரி, சென்னைக்கு போனது யாருன்னு நம்ம பண்ணிட்டோம்னா இது கரெக்டாக ஆன்சர். சரிங்களா? சரி, அடுத்தது விடையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை நம்பரில் இருக்கும். ஓகேங்களா? விடையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது எண்ணிக்கையில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி பாருங்கள், அந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னு கேட்டால், அதாவது அந்த எண்ணிக்கையின் மீது வினா எடுக்கணும். ஓகேங்களா? நம்பரில் கொடுத்துருப்பான், ஏதாவது ஆன்சர் கொடுத்துருக்குறான்னா அப்போ என்ன பண்ணணும், அந்த நம்பர் மேலே தான் நம்ம கொஸ்டினே எடுக்கணுமே தவிர, இப்போ ஏதாவது ஒரு நூல் கொடுத்துருப்பான். இப்போ பாருங்களேன், சிலப்பதிகாரம் 3 காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லி இப்படி கேட்குறான்னா கேள்வி எதில் எழுப்பணும்னா அந்த 3 நம்பர் மேலே தான் கேள்வியை எழுப்பணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் இருக்குதா, சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு இந்த இடத்துல போயிட்டு இப்போ சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையதுன்னா இங்கே ஆன்சர் என்ன கொடுத்துருக்கான், சிலப்பதிகாரம் 3 காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லி ஆன்சர் வச்சிருக்கான். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த நம்பர் மேலே நீங்கள் கேள்வி எழுப்பிட்டீங்கன்னா சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லிட்டேன். அதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டு 3 காண்டங்களை கொண்டது எது அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ கொஸ்டின் நார்மலாக கேட்கலாம், 3 காண்டங்களை கொண்ட நூல் எதுன்னு கேட்டால் இங்கே சிலப்பதிகாரம் தான் சார் ஆன்சரு, அப்போ அதையே எடுத்துக்கலாமே கொஸ்டின் அப்படின்னு கேட்டுறாதீங்க. அப்படி கேட்கும்போது 3 காண்டங்களை கொண்ட நூல் எதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது சிலப்பதிகாரம் வரலாம், ஓகேங்களா, சீரா புராணம் வரலாம், வேறு எந்த நூல் வேணாலும் வரலாம். ஓகேங்களா? அப்போ கேள்வி எப்படி எடுக்கணும்னா நம்பரில் இருந்துச்சுன்னா நம்பர் மேலே தான் கொஸ்டினை எழுப்பணுமே தவிர அந்த நூலினுடைய பேரில் கொஸ்டினை எழுப்பி விட்றாதீங்க. இது பார்க்கும்போது நான் எழுதியிருக்கேன், தெளிவாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் ஒன்று அவங்களே அமைச்சு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறோம். பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம். இது வந்து விடை. விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 ஆன்சரோட உங்களுக்கு வச்சிருக்கிறேன். சரிங்களா? பெண்ணின் பெருமையை பேசும் நூல் எதுன்னு கேட்டால் சிலப்பதிகாரம் அப்படின்னு அவனே ஆன்சர் கொடுத்தாச்சு. இந்த விடைக்கேற்ற சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, சிலப்பதிகாரம் எப்படிப்பட்ட நூல் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறான். ரெண்டாவது பி ஆப்ஷன் எப்படி இருக்குன்னா, பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அடுத்து சி ஆப்ஷனில் சிலப்பதிகாரம் யார் பெருமையை பேசுகிறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கிறான். அடுத்து டி ஆப்ஷனில் பெண்ணின் பெருமை பேசப்படுகிறதா அப்படின்னு சொல்லி கொஸ்டினாக எழுப்பியிருக்கிறான். சரிங்களா? இப்போ பாருங்க, முதல்ல பெண்ணின் பெருமையை பேசும் நூல் எது? சிலப்பதிகாரம். கண்டிப்பாக அங்கே கண்ணகி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய பெருமையும் மாதவியுடைய பெருமையும் பேசுது. அது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆன்சரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்கான். சிலப்பதிகாரம் எப்படிப்பட்ட நூல்? அது பெண்ணினுடைய பெருமையை பேசுகிற நூல் தான். அப்போ இதை கொஸ்டினாக எடுத்துக்கலாம்னு கேட்டால் பெண்ணினுடைய பெருமையையும் பேசுது, புகார் நகரத்தையும் பேசுது, வஞ்சி நகரத்தையும் பேசுது, அந்தாண்ட அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய நகரத்தையும் பேசுது, அங்கே கோவலனை பேசுது. ஓகேங்களா? எல்லாருடைய பெருமையும் பேசுகிறதால இது ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. இங்கே அனைத்துமே கொடுக்க கிடையாது. அப்போ இந்த கொஸ்டின் வந்து தவறு. சிலப்பதிகாரம் எப்படிப்பட்ட நூலுன்னா இங்கே ஆன்சர் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம் அப்படின்னா இங்கே எல்லாருமே வருவாங்க. சரிங்களா? அப்போ இந்த விடைக்கு ஏற்ற மாதிரி இந்த வினா கிடையாது. அடுத்தது பாருங்க, பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இங்கே என்ன கொடுத்துருக்குறோம் ஆன்சரில்? பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஆனால் பேசும் நூலா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இங்கே ஆன்சரில் ஆமா இல்லை அப்படின்லாம் வரல. பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரமானு கேட்டால் ஆமாம்னு இங்கே இருந்தால் தான் அது கரெக்டு. அப்போ இங்கே ஆமாவோ இல்லையோ கிடையாது. அப்போ இதுவும் வராது. அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரம் யார் பெருமையை பேசுகிறது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறான். இங்க ஆன்சர்ல என்ன சொல்லுறான்? பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம். இங்க யாருடைய பெருமையை பேசுதுன்னு கேட்குறான். அப்ப பெண்ணினுடைய பெருமையை தான் இது பேசுது அப்படின்னு சொன்னா, அப்ப சிலப்பதிகாரம் யார் பெருமையை பேசுதுன்னு கேட்டா பெண்ணின் பெருமையை. அப்ப இதுதான் ஆன்சர். சரி, அப்படியே டீக்கு வாங்க. பெண்ணின் பெருமையை பேசப்படுகிறதா? அப்ப பேசப்படுகிறதுனா பேசப்படுகிறது, பேசப்படவில்லை. அப்ப ஆம் இல்லைன்னு இதுக்கும் வரணும். அங்கே ஆம் இல்லையே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஸ்டினும் தப்பு, ரெண்டாவது கொஸ்டினும் தப்பு, மூன்றாவது சிலப்பதிகாரம் யார் பெருமையை பேசுதுன்னா இங்கே அழகாக பெண்ணின் பெருமையை பேசும் நூல் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி ஆன்சர். அப்போ சி தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரு. ஓகேங்களா? இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் ஒன்று கொடுத்துருப்பான், அதுக்கும் இதே மாதிரி தான். ஓகேங்களா? 4 ஆப்ஷனு, இதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிங்க. சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி ஈர்ந்திட்டு உயர் துளைதான் ஏறினான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி ஈர்ந்திட்டு உயர் துளைதான் ஏறினான் அப்படின்னா இது என்னன்னு கேட்டால் சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன பண்ணுவார், ஒரு புறாவுக்காக தன்னுடைய தசையை அறுத்து கொடுப்பாரு. அந்த வெயிட்டுமே தங்காத தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தராசு தட்டில் ஏறி உட்காந்துருவார். ஓகேங்களா? அதான் சேர்ந்த புறவின் நிறைதன்னா அதாவது அந்த அதாவது அளவு இது பண்ணுறாங்களா அளவுகோல், அதுதான் சொல்கிறான். திருமேனினா அவனுடைய உடம்பு ஈர்ந்துட்டு, ஓகேங்களா, உயர் துளைதான் ஏறினான். அவனே அந்த அந்த துளைதான் அப்படின்னாலும் நிறைதான்னா நிறைனா வெயிட்டு, சாரி வெயிட்டு, துளைதான் அப்படின்னு கேட்டால் அந்த தராசு தட்டு அது மேலே அவனே ஏறிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? புறாவுடைய கறியை அறுத்து வைக்க, புறாவுக்காக தன்னுடைய தசையை அறுத்து வைக்கிறான். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டு பத்தலைன்னு அவனே ஏறி உட்காந்துடுறான். எப்போ இந்த கூட்டினுடைய பொருள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக தான் கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு வேளை பாடல் லைன் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் அங்கே என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனு புறாவின் செயல் யாது அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரெண்டாவது திருமேனி ஈர்ந்து என்ன செய்தான். ஓகேங்களா? என்ன செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது துலாக்கோல் ஏறியதால் விளைந்த பயன் யாது அப்படின்னு சொல்லி அடுத்தது ஒரு கொஸ்டின் வச்சிருக்கான். அடுத்தது புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான் அப்படின்னு சொல்றான். ஓகேங்களா? இங்கே என்ன பாடல்னு பாருங்க. அதாவது இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி ஈர்ந்திட்டு உயர் துளைதான் ஏறினான். புறாவுக்காக தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய தொடையில இருக்கக்கூடிய கறியை அறுத்து வைக்கிறான். அதுவுமே வெயிட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு தானே அந்த துலா குளம் மேலே ஏறிட்டான். அப்போ புறாவுக்காக தன்னுடைய தசையை அவன் அறுத்து கொடுத்தான் அப்படிங்கிறதான் சிபியோடைய வேலை அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அப்போ புறாவின் செயல் யாது? அப்போ இங்கே வந்து புறாவுடைய பெருமையாக இங்கே சொல்லியிருக்குது, புறாவை பற்றியா பேசியிருக்குது? இல்லை, புறாவுக்காக சிபியை வந்து தன்னுடைய தசையை கொடுத்தான். அப்போ இந்த கொஸ்டின் கிடையாது. அடுத்தது திருமேனி ஈர்ந்து என்ன செய்தான்? திருமேனி ஈர்ந்து என்ன செய்தான்னா, திருமேனினா உடம்பு, ஈர்ந்துனா அது மேலே ஏறி என்ன செஞ்சானா, அது மேலே ஏறதுக்கு முன்னாடியே ஒரு வேலையை செஞ்சுட்டான். என்ன செஞ்சுட்டான்? தசையை அறுத்து கொடுத்துட்டான். அப்போ ஏறின பிறகுலாம் தசையாக இருக்கல. திருமேனி ஈர்ந்து என்ன செய்தானா, அது மேலே ஏறி ஒன்றும் செய்யல, உட்காந்து தான் இருந்தான். அதுக்கு முன்னாடி ஒரு செயலும் நடந்து போச்சாங்க, தசையை அறுத்து கொடுத்தாச்சு. அப்போ இதுவுமே வராது ஆன்சர். அடுத்தது துலாக்கோலில் ஏறியதால் விளைந்த பயன் யாது அப்படின்னு கேட்குறான். துலாக்கோலில் ஏறியதால் விளைந்த பயன் யாது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ அங்கே ஏறதால அவனுக்கு ஒரு பயனும் கிடையாது. யாருக்கு பயன்னா புறாவுக்கு தான் பயன். ஏன்னா அவனுடைய தசை அறுத்து கொடுக்கறதால புறாவுடைய உயிர் காப்பாற்றப்படுது. அப்போ அதனால் அவனுக்கு ஒரு பயனும் கிடையாது பெருசாக. சரிங்களா? அப்போ அதை விட்டுடு. அடுத்தது புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான்? புறாவுடைய நிறைனா அது உன்னுடைய வெயிட்டுக்கு ஈடாக என்ன பண்ணான்? தன்னுடைய தசையை அறுத்து கொடுத்தான். இந்த பாடலுடைய பொருளை என்னன்னு கேட்டால் புறாவுக்காக தன்னுடைய தசையை அறுத்து கொடுத்தான். அப்போ லாஸ்ட் ஆப்ஷனு புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செஞ்சான்னா தன்னுடைய கறியை அறுத்து கொடுத்தான். அப்போ ஆன்சர் இதில் கொஸ்டினாக வரக்கூடியது என்னன்னு கேட்டால் டி தான். அப்போ பாடலுடைய பொருள் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விடை அமைக்கணும். முன்னாடி ஏற்கனவே இருக்கிறத வந்து தெளிவாக பார்த்துங்க. அந்த எத்தனை அப்படின்னு நம்பரில் வந்துருச்சுன்னா நம்பர் மேலே தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அந்த எழுவாய் பயனிலை அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக படிச்சுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க.